நம்ம இந்த வீடியோ பதிவில் ஒரு வேலைவாய்ப்பு செய்தியை பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் உண்டான ஒரு வேலைவாய்ப்பு செய்தி. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, தருமபுரி மாவட்டம், ஈப்பு ஓட்டுநர் பதவிக்கான அறிவிக்கை. சரிங்களா? இது வந்து ஈப்பு ஓட்டுநர், ஜீப்பு ஓட்டுநர் அதான் சொல்லியிருக்காங்க. தருமபுரி மாவட்ட ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி அலுவலர்கள் அரசு தரப்பில் காலியாக உள்ள ஈப்பு ஓட்டுநர் பணியிடங்களை பூர்த்தி செய்யும் நிரப்பிடம் போட்டு தகுதியான நபர்கள் வந்து பதிமூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை அலுவலக வேலை நாட்களில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்தே முக்கால் வரை விண்ணப்பங்கள் இருக்கும். சரிங்களா? ஜீப்பு ஓட்டுநர் அந்த பணியிடத்துக்கான அறிவிப்பு பதிமூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு. சரிங்களா? இது பார்த்திங்கன்னா எட்டாம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை இந்த துறையில் ஜீப் ஓட்டுநர் பதவிக்கு இருபத்தோராம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து லாஸ்ட் டேட்டு. சரிங்களா? பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரம் என்ற சம்பள ஏற்ற முறையில் அரசு நிர்ணயம் செய்ய படிகளுடன் அப்படின்னு ஊதிய விவரம் பார்த்துக்கோங்க எவ்வளோ அப்படின்ட்டு ஜீப்பு ஓட்டுநருக்கு. அடுத்தது ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மூணு அன்று குறைந்தபட்சம் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். சரிங்களா? இந்த டேட் படி பதினைந்து வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். அதிகபட்ச வயது வரம்பு பூர்த்தி அடையாமல் இருக்க வேண்டும் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும். சரிங்களா? வயது வரம்பு என்னன்னு பார்க்கலாம். பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர் மரபினர், இது உங்களுக்கு வந்து முப்பத்தி நாலு வயசுக்குள்ள இருக்கணும். பட்டியல் வகுப்பினர், அதாவது பழங்குடியினர், அவங்களாம் பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வயதுக்குள்ள இருக்கலாம். மொத்த பணியிடம் வந்து கா நான்கு பணியிடம். சரிங்களா? ஆதி திராவிடர் பெண்கள், ஆதரவற்ற விதவை, இன சுழற்சி விவரம் வந்து கொடுத்துருக்காங்க. அது பார்த்திங்கன்னா கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சரிங்களா? எட்டாம் வகுப்பு. விண்ணப்ப படிவம், இங்கே விண்ணப்ப படிவம் இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் சென்டரில் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி இருபத்தொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐந்தே முக்கால் மணிக்குள்ளே. சரிங்களா? தருமபுரியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். உங்களுக்கு இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது வந்து நிபந்தனை இதெல்லாம் லிஸ்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு அமௌண்ட் மோட்டார் வாகன சட்டப்படி அலுவ தகுதியான அலுவலர்கள் ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்கணும். வாகனம் ஓட்டுவதில் குறைந்தபட்சம் ஐந்தாண்டு குறைந்தபட்சம் ஐந்தாண்டு முன் அனுபவம் இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அது லாஸ்ட் டேட்டு கொடுத்துருக்காங்க.
அதாவது இணைய பதிவிறக்கம் செய்யப்பட்ட விண்ணப்ப படிவத்தில் உள்ள விவரங்கள் முழுமையாக பூர்த்தி செய்து அனுப்ப வேண்டும். முழுமையாக பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பம் கண்டிப்பாக நிராகரிக்கப்படும். தகுதியில்லாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். எந்த ஒரு விண்ணப்பத்தையும் நிராகரிக்கும் அதிகாரம் நிர்வாகத்துக்கு உண்டு. மாவட்ட ஆட்சியின் நேர்முக உதவியாளர் வளர்ச்சி தருமபுரி. சரிங்களா? இது டிரைவர் வேக்கன்சிக்கான ஒரு முக்கியமான அறிவிப்பு. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் சேருங்க. நன்றி.